நூறு மாட்டம் டோலா, நூறு மாட்டம் டோலா, நாம ஆட்டோவிலே போலாம். வாங்கி டோலுங்க.
யாரையா கேக்குற டோலுன்னு?
யாரு? ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ.
யாருடா கேக்குற டோலுன்னு?
நான் உங்களை போய் கேப்பனா?
வேற யாரு கேட்டேன்?
எங்க அத்தை பொண்ணு அவ்வளவு நினைச்சு சும்மா பாருங்க வந்தேன்.
அப்படியா?
ஆமா,
வருவதனடா காலதாமதம்.
வந்த உடனடியா போட்டாங்க தலவாழ இலை, அதுல படைச்சாங்க முப்பலா சுளை, அத உண்டது ஒரே கலை.
ஏல சோல கால
பின்னால திருப்பார் ஏழு லட்சம் இது அலை, அது பக்கத்துல பெரிய மலை.
அல எங்க இங்கேயாடா?
இங்க இல்ல ஏழு லட்சம் இது அலை, அது பக்கத்துல பெரிய மலை, அதுக்கு அடியில் தான் வச்சுக்கிறான் சாராய ஒலை.
வேற எங்க? அல மலை இங்கதான் வச்சுக்கிறானா?
இங்க இல்ல மலைக்கு அடியில கேட்டா சொல்ற பாக்கெட் ஐம்பது ரூபாய் விலை, கடகரா விட்டு தொலை.
சொல்லு. பிறகு சி ஏண்டா கால தாமதம்னா ஏதோ ஏதோ கத்துக்கதைன்னு கொட்டி அழுதுட்டு நீ வந்துட்டு நம்மளுக்கு இப்படி சுனாமி எங்கடா போயிட்டா?
சரி விடுமா. ஆமா, ஏய் உங்க அம்மால அவளா குத்திக்கிறாயா?
அடி போடி அஞ்சா காட்டிங்களா?
ஏண்டி சுனாமி, உன்னை ஒரே சொருபா சொருப நான் தாண்டி அடங்க போறேன்.
எப்பமா சொரு பாரு.
பொழுது வெடிட்டும் சொருவி போடும்.
நான் வெடிக்காலமா சொல்லுறேன். குமுறி போச்சா? ஒரே குமுறு தான்.
தொட்ட போல அடிப்பான்.
உங்க அம்மாவை பிச்சிருவா பிச்சிய.
அவன் என்ன சொன்னான்? காது விழுந்தா அடையா தூமா, அடையா தூமா, அடையா கூ
என்ன சொன்னாங்க? ஏய் ஏய் ஒரு அசிமாக்குது அப்படியே அழுக்கா தூங்க.
அடியா குடும்பத்தை கட்டவன தொட்ட போல அடிப்பையா தூமா.
அப்படி சொல்லு, பிச்சு விடுவா பிச்சிய.
ஓ
ஓஹோ, யாரு மாமா?
எங்க மாமா தாங்கிறாரு. எங்க மாமா ஊரு கவுண்டரு. எங்க மாமா ராஜமாணிக்கம். மாமா ராஜமாணிக்கம் மாமா, மாமா மாணிக்க மாமா, I love you.
பெரிய ஆளதான் பிடிச்சிக்கிற.
என் மாமா டேய், என் மாமா மீசல் மாமா, நான் எவ்வளவு கனமாக்கிறாரு பாரா.
நல்லா பெச்சா வச்சுக்கிறாரு, நல்லா பெச்சா வச்சுக்கிறாரு.
ஊரு கவுண்டராப்பியா என்னது பேச்ச வச்சுக்கிறேன்?
மீச மீச
அவர் பேச்சா வச்சுக்கிட்டு உனக்கு கேட்கலாம் போறா. டேய் அடையா தூ, டேய் அடையா தூமா போட்ட போல மாமா பாரு, மாமா மாணிக்க மாமா பாரு.
மீச பெச்சா வச்சுக்கிறாரு சொன்ன. அவர் பார்த்தாங்கிறாரு உன்னை.
அடி போட்ட போல அடிப்பையா தூமா. ஓ ஏய் போடா போமா.
பிச்சு விடுவாரு உன்னை. உன்னால சைடு அடி அடி பாப்பியா.
அடாயா
ஏய் அசிமாக்குது அப்படியே
என்ன குண்டா சைட் வச்சு என்ன கூட? ஆஹா ஏமா எல்லாரும் கொட்டைக்குள்ள தள்ளி நல்ல குமுறு.
என்னடி தள்ளி குமரி ஊடையில வாரி எடுத்து போய் கொட்டு வந்துடுறீங்களே.
இல்லையம்மா, உங்கள் அனைவரும் உள்ள அன்போடு வணங்குறேம்மா.
என்ன வருவது ரெடி கால தாமதம்.
எங்க தாத்தாக்கு உடுப்பு செல்லு உடுப்பு உடுப்பு
உங்க தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லை. என்னடி செய்த?
பத்து லிட்டர் பால் வாங்கி வந்து அது ஒரு லிட்டர் நல்லா காய வச்சு
வாங்கி வந்து காய வச்சு
ஒரு கொட்டி நல்லா ருப்பிய.
இந்த தூமி என்ன தான் மாட்டுன்னு ஏன்னா பாலாடா ஓரல போட்டு ரூபாங்க.
டேய் என்னடியா ஏடியா ஒரு உள்ள விட்டுட்டு அப்படியே ருப்பிங்க எடுக்க மாட்டாங்க.
உன்னை ஒரு நாள் ரூபி தள்ளி முன்னா தூமா.
உன்னை நாலு ருப்பி ராஜமாணிக் மாமா மேல தள்ளிட்டு போடுறேன்.
ஆஹா ஏமா என் துண்டை காய வச்சு சைலன் சைலன் என் தாத்தா வாய் தொலை சொன்னேன்.
என்னடி காய வச்சு
எப்படி
எப்படி திறந்தாரு?
அப்படியே
ஒரு அகலம் தரங்குறா போய், கொஞ்சமான அகலம் தான் போய்.
அகாண்ட காவேரி எங்க இருக்குதுன்னு தானே இருக்குது.
என்னம்மா வாயில விடுறா?
நீ வாய காட்டினா
ஏய் நீ வாயை கட்டின உங்க மணிபாலா மாமா வாயில தான் வீடு வராத பாருங்கிறாரு.
மூக்காட்டினா மூக்கு விடுவாங்க.
யார் அவரு?
மணிபாலா
மணிபாலா மாமா, மணிபாலா மாமா, I love you.
Super பேரு அவர்கிட்ட.
ஏய்
மணி எங்குது, பாலுங்குது, மணி பாலு.
ஆ மணி நீ போய் ஆட்டு. என் மாமா பேசுறா ரொம்ப.
பேர் மணிபாலடி.
ஒரு பெண்களாக பிறந்தால் அச்சம் ஞானம் மடம் பயர்ப்பு நான்கு குணங்கள் இருக்கும்.
ஏமா
ஏன் ஏதாச்சும் ஒரு இடத்துல இருக்குதா?
என்கிட்ட இருக்குது ஜகத்தியா அச்சம் ஞானம் மடம் பைப்பு
என்னது? அச்சம் ஞானம் மடம் அயர்ப்பு.
கலாய் பைப்பு, பிவிசி பைப்பு, வாஸ் பைப்பு.
ஆடா ஓட் பைப்புக்கு நடக்குதா?
அதுக்குள்ளதான்
பைப்பு ஃபுட்பாலு சாத்து மோட்டர் மொத்தம் தான் கட்டி ஏ
பிளாட்டி. ஏய் ஏய் ஏய்
ஏண்டா அது கூட சண்டைக்கு போவாத, அவ மோசமான பொண்ணு.
அட அடையா தூமா, அடையா தூமா டேய்
ஏய்
ஏய்
என் மகனை ஏய்
ஏய்
ஏய்.
வாடா வாடா ஏய் வாடா சோமா ஏய் அத்தா வாடா சோமா டேய்
ஏய் ஏய் அமைதியரடா. ஏய் சுறாவி, தொடர்ந்து கேளு.
வாடா சோமா வாடா
உம்மால
அமைதியரவா.
வாடா அடாயா ஏய்
உம்மால துணி
ஏய்
அடாயா வாடா.
துணி தூக்கினா வேணுங்க. உம்மால ஒரே சொருதான்
ஏய் சுறாவி,
சொருன்றாங்க பாவா. தோட்டம் விளையாடி பேச போல வார்த்தெல்லாம் பேசுறேன் என்கிட்ட.
பிச்சு விடுவோம் பிச்சு.
ஏண்டி இங்க வா.
அடாயா சோமா மாமா என்னடியா?
என்ன சொன்ன?
எங்க மாமா பாரு, மாமா எங்க மாமா மாணிக்கம் மாமா அட ஊரு கவுண்டரு.
யாரு ஏண்டி உனக்கு இந்த உலகத்துல மாமா யாருமே கிடையாது, அண்ணன் தம்பி யாருமே கிடையவே கிடையாதா?
ஏண்டியா அண்ணன் தம்பி தான் அந்த காலத்துல போய முடியாது.
என்ன
என் ஜகாஜா போய முடியுமா?
என்னடி கிடைக்கவே முடியாது.
மாமா மச்சான் தானே போய முடியும். அந்த என் ஜகாஜா ஆண்டியா தெரியாதா?
அப்படியா? எனக்கு தெரியாது. ஆமா. ஏண்டி ஏய் அதுல வெட்டி தள்ளு.
தெரியாதா போய் தூக்கு போய். ஆ ஆ ஆ
ஏண்டி உன் கட்டையில ஈனமான சூடு சொரணை எதுவுமே கிடையாதா?
ஈனமான சூடு சொரண இதெல்லாம் இருந்தா நானே தானே நாடத்துக்கு வந்து கூட்டாரன்.
எல்லாத்தையும் நேத்தான் விட்டு வந்தான்.
நான் நான் வீட்டுல நின்றுக்க மாட்டேன் நானா?
ஏய்
ஆ
ஏண்டி
எங்களுக்கெல்லாம்
ஐயோ என்ன மட்டும் சொல்றியா? உங்களெல்லாம் சொல்லணும்டியா. அடி போடி என் ஜக்காச்சி.
சரி சரி அதுல விட்டு தள்ளு.
இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
ஆ ஆ
ஏண்டி இங்க பாத்து எவ்வளவு ஆடவர்கள்லாம் இருக்கிறாங்க.
ஐயோ ஆடடியா எல்லாம் ஆம்பளைங்க.
வேற என்ன?
ஆண் பிள்ளைகள்.
அது எனக்கு தெரியாது பாரு.
என்ன ஆ ஆ
ஏண்டி ஏண்டா நீ ஏன் பேசிக்க போற?
ஐயோ அவ ஏமா சும்மா துணியை தூக்கி நடக்கிறான்?
ஏய் நீதான் சொம்ம.
ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து தூக்க சொல்லு.
இல்ல சும்மா சும்மா துணி துட்டு கொடு நான் தூங்க.
ஏய் அது உன்னுடைய இஷ்டடி.
அதுக்காக எனக்கு தான் தெரியும்.
ஒரு பொம்பளை நல்லா அடக்க ஒடுக்கமா என்னை பார்த்து கத்துக்க, புரியுதா?
உன்னை பார்த்து உன்னை பார்த்து.
ஆமா ஆமாடி.
ஆமா நீ போட்டா என்ன
ஏய் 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 வா.
தப்பா நினைக்காதா?
அது சரளா தேவியா மாறிடுவேன்.
ஐயோ இப்ப எந்த கேட்கிறப்பா?
இப்படி வா. இல்லையா நாட்டிய தேவி,
மண்ணன் தேதியில் இருக்கிறேன்.
ஓஹோ ஓஹோ
இப்படி வாடி. ஏடி நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன், என்னை பார்த்து அந்த வார்த்தை யூஸ் பண்ணலாமா?
ஆ நீயா நீயா
தகுதியா தர தரமா?
உன்ன மூஞ்சில கொஞ்சம் சதை பூச்சிதுன்னு வச்சுக்கோ.
செங்கல் எடுத்து அப்படியே நறுக்கியா வா செட்ட புடிச்சுக்கோ.
ஏண்டி எங்கடா அடங்குறியா?
நான் ஏமா உங்களுக்கெல்லாம் அடங்கிட்டமா நான் ஏமா.
அவன் பேச்சுக்கு போக அடங்க நானு. சரி அதெல்லாம் விடு.
ஆ
ஒரு பெண்களாக பிறான் எத்தனை ஒரே ஒரு பொட்டு தாண்டி வைப்பாங்க. என்ன நாலு பொட்டு வச்சிருக்கிறேன்.
ஏமா நீங்கெல்லாம் ஒத்தி முழுகெல்லாம் ஒரு பொட்டு, நான் பத்தினி, நான் பத்தினி
என்னடி ஒரு பொட்டு
டேய்
நான்.
என்ன?
ஆ ஆ சரி சரி மாமா சரியா ஐயப்பா சரி மாமா I love you.
ஏய் ஆமா, உன்னுடைய கூந்தல எந்த ஷாம்பு யூஸ் பண்றீங்களா? பல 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 பலன்னு அழகா இருக்கு.
நல்லா சூப்பரா இருக்குதா?
ஏய் செம்மையா இருக்குடி.
அப்படியே சொல்ற ஏப்பா சரியா போச்சு.
ஆமா,
மாடு சனி வந்துச்சு பழகுது. மேல கை வச்சா அப்படியே ஏமா டேய் பெரிய வச்சுடாங்க. உன் கூந்தல் என்ன போட்டு கசுக்கிறா?
என்னுடைய கூந்தலுக்கா ஹெட் அண்ட் ஷோல்டர் தான் யூஸ் பண்றேன்.
ஆ இந்த எத்த செவுரா.
அது யார் அவ? ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்புடி, ஷாம்பு.
ஏமா இந்த வெள்ள கத்தியா கொய கொயா பிச்சு போய் இருக்குது.
என்ன அதேதான்.
மூன்று ரூபாய் சாம்பு அதானா?
ம் ஏய் எனக்கு அந்த ஷாம்பு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நல்லா கசக்கு நான் வர வந்தாச்சு.
வேணும்னா அந்த ஷாம்பு யூஸ் பண்ணி பாரு, நுர வந்து உனக்கு நல்லா தெரியும்.
உன்னுடைய வார்த்தையை எப்படியோ மீறிக்கிறணும்.
இல்ல
உன்னுடைய வார்த்தை நான் தினந்தோறும் கேட்பியாமா?
ஆடை தினம் எங்க செல்வது வழக்கம்?
திண்டி வண்ணம் போ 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 போ.
மலர் பண்ண புறப்பட்டு போகலாம்.
மாமா மாமா
சொல்லுமா. ஏய், என்னாச்சு உனக்கு?
ஆ போய் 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 சொல்லு.
கொழுப்பு தான் உனக்கு ரொம்ப ஏறி போய்க்குது.
என்ன
வர வர உன் நடவடிக்கை சரியில்லை சொல்லிட்டேன்.
ஏன் நடவடிக்கை
ஆமா, நடை உடை பாவனை மொத்தம் மாறி போச்சு. என்ன அது
என்ன பண்றது? மார்க்கம் கொஞ்சம் தான் மாற்றம் இருக்கு.
மாறினே வரியா?
ஆ என்ன பண்றது?
ஏன்
தலையாயிடுச்சு.
எப்பவும் இருக்கிற மாதிரியே இரு.
சரி சரி சரி, அதெல்லாம் அதெல்லாம் தப்பெல்லாம் போக மாட்டேன்.
ம், அதுதான் நானும் சொல்றேன்.
ஆ எந்த காத்தி நடக்கிறாங்க நடிகாத எல்லாம் என்ன பார்த்து கத்துடி.
என்னம்மா விஷயம்? நடையா அதெல்லாம்
எந்த காத்தியா அடக்கம், ஒடுக்கம், அமைதி, பொறுமை, நிதானம்.
எப்படி? அடக்கம், ஒடுக்கம், அமைதி, பொறுமை, நிதானம், அதெல்லாம் விடுமா.
என் சக்காத்தி நடக்கிறாங்களா நான் சூப்பரா
நீ நடந்து வரணும் பார்க்கணும். ஏய் ஏய், என்ன சொன்ன? எது நீட்டி தூக்குறப்பா?
சார்.
என்ன?
இந்த நைட்டு தூக்கணும் இல்லையோ, என் மாமாங்கிறார மீசியார மாமா, என் மாமா மாணிக்கம் மாமா, இந்த கோயில் வாங்கிற பேரு.
ஏன் என்னாச்சு? யார் அது? ம் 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 ஆ,
இந்த நைட்டு தூக்கணும் இல்லையோ என்ன தம்பியா
என்னாச்சு? ஏய், நீ தப்பா நினைக்காதம்மா. அவர் உன்னுடைய அழகை ரசிக்கிறார்.
என் அழகு வச்சுக்கிறானா?
ம் ம்.
சரி நான் தாண்டி வாட்டா.
சைலண்ட் சைலண்ட்.
அச்சு போட்டு மாதிரி
என்னடி ஆச்சு?
ஐயோ என்ன மேல இருந்து கீழே இந்த உக்காங்கிறான் பாரு மாமா. ஏ எவ்வளவு ஒல்லியா இருக்கிறா பாரு குழந்தை. அவன் போய் வீடுறாங்க கை விட்டு ஐயோ பேராயிரம் அப்படியா.
ஏய், உங்க மாமா உனக்கு எதனா எதனா கொடுத்தானா இல்லையா?
ஏய் எதுவுமே கொடுக்கல அவன். ஆஹா
அப்புறம் அந்த காலி கரம்புக்கு அப்ப தனியா கொடுப்பாயிட்டு
காலி கரும்பு காவா சரியா போச்சு போ.
ஏண்டி மணவனை பார்க்கடி எவ்வளவு அழகா இருக்கு.
ஆஹா ஆ
விட்டு போவதற்கே மனம் வரவில்லை. அளவில் அளவுபடுத்திப்பார், தடையின்றி அதற்கு வண்டுகளை பார், எடையின்றி தேனி அருதுகிறது.
ஆ
கள்ளமில்லாத உள்ளங்கள், பள்ளமே இல்லாத இடங்கள் நம் அனைவரையுமா வா என்று அழைக்கிறது.
உள்ளங்கள் இடங்கள் ஆமாண்டி.
எதையெல்லாம் பார்க்கப்படும் மனம் எப்படி இருக்கு?
எப்படி தெரியுமா? சிங்காரம் பண்ணிக்கிட்டு பார்த்தா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அந்த கண்டாங்கி சேலக்காரி கை காரியா. முன்னூறு நாளை மட்டும் எண்ணிக்கொள்ளுங்க, அதன் பின்னாலே என்னவாகும் எண்ணி பாருங்க. எண்ணிக்கொள்ளுங்க, அதன் பின்னாலே என்னவாகும் எண்ணி பாருங்க. அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுங்க.
அந்த முண்டாசக்காரன் மட்டும் முன் கோவியா.
அந்த
ஏண்டி மணமண வந்தோம், ஆடிவிட்டோம், பாடிவிட்டோம்,
என்னடி?
ஆமா, ஆகிவிட்டது.
வந்து வெகு நேரமாகிவிட்டது. எனக்காக என் தந்தை காத்திருப்பார். என் தந்தையை பார்க்க வேண்டும்.
ஆ.
போகலாம் வாங்க.
புறப்பட்டு போகலாம்.